இந்த பச்சலிர மேனியனே உமைக்க இந்த பார்த்தலில் பத்தவதாரம் உண்டு. மச்சன் என்றும் கூர்மன் என்றும் வாமன் என்றும் வராகன் என்றும். துஷ்டரை அடக்கிடவே துஷ்டரை அடக்கிடவே தோன்றினார் ரூபமெல்லாம் அஷ்ட திருப்புகையே செய்யும் அன்புடன் கருடன் மீதி அருளங்கள் புரிவாயே. ஜெகமலந்த பாத ஆதாரமாகவே வதர தாமோது ஆதாரமாகவே தாமோதர் சோதிரு பச்சை இருத்திட எங்கும் நிறைந்தவன் பச்சை நிறைந்திட எங்கும் நிறைந்தவன் இதரன் வந்த கோவிந்தன் வைகுந்தன் வந்தே ஜெகம் மலர்ந்த பாத. அகண்ட அகண்ட மத்தியானந்த பிரசமாகிய வேகவண்ண கோபால கண்ணன் வந்தேன். அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், யாருக்கு மகன் என்று வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது பிள்ளையாக சாம்பல நிறத்தோடு கையிலே சங்கு சக்கரத்தோடு இவ்வுலகிலே தோன்றினேன். அப்படி இருந்தாலும் என்னை அழிப்பதற்காக ஒருவன் ஏகினான். என்னுடைய மாமன் கம்சன் எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்து வந்தால் என்னை கொள்வதற்காக.
பிறகு பிறகு எப்படி வந்தான்?
முதல் முதலாக அவன் எப்படி வந்தான்? என் தாயை போல உருவத்தை மாற்றி ஒரு பூதகியாக வந்தான்.
பூதகியாக வந்தான்.
உண்மைதான். அந்தவனை எப்படி அழித்தேன்? ஒரு சலத்திலே மார்பிலே விஷமம், இன்னொரு சலத்திலே பாவம் எடுத்துக்கொண்டு என்னை பெற்ற தாயாக ஓட்டமாக ஓடி வந்தான்.
முதல் முதலிலே பாலிலே.
எனக்கு என்ன தெரியாதா என்ன?
ஆமா, சுவாமி.
எனக்கு தெரியாதா? வந்திருப்பது யார் என்று நான் அறிந்தேன்.
பிறகு
இவனோ என்னுடைய மாமன் கம்சன் உருவத்தை மாற்றி ஒரு பூதகியாக வந்து கொண்டிருக்கிறான். அப்படி என்று நான் என்ன செய்த தெரியுமா?
பிறகு சொல்லுங்கள் சுவாமி.
அந்த விஷம் என்று சொல்லக்கூடிய மார்பை அப்புறப்படுத்தி அவனுடைய ஆவி உதிரம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் கரகர கரகர என்று உரிந்தேன்.
பாலை குடிப்பது போல் அந்த விஷத்தையும் குடித்து அவள் உயிரையே மாற்றிவிட்டு
குடித்து அருள் புரிந்தேன். அவன் அடியற்றம் போல் கீழே விழுந்தால் போதகி. அப்படி இருந்தாலும் மற்றொரு நாள் என்ன செய்தான் தெரியுமா?
இருந்தாலும்
தகடாசுரன் என்று சொல்லக்கூடிய ஓர் அரக்கனை வர வைத்தான்.
பிறகு
அவன் எப்படி வருகிறான்?
பிறகு
வண்டி சக்கரம் போல் உருண்டோடி வருகிறான். நானும் என் அண்ணன் பலராமனும் என் தோழர்கள் அனைவரும் தெரு வீதியிலேயே விளையாடி கொண்டிருந்தோம். அப்படி விளையாடி கொண்டிருக்கிற நேரத்திலே வண்டி சக்கரமானது எங்களை நோக்கி தடதடவென்று உருண்டோடி வந்தது. அப்படி வந்தவனே நான் பார்த்தேன், என் ஞானத்தில் அறிந்தேன், அடடா வண்டி சக்கரமானது ஒரு தகடாசுர அரக்கன் ஓடி வருகிறது என்று நாங்கள் அனைவரும் பயந்து எந்த திசை ஓடினாலும் அந்த திசையாக ஓடிக்கொண்டு வருகிறது.
பிறகு
கீழ் திசை ஓடினாலும் கீழ் திசை வருகிறது, மேல் திசை ஓடினாலும் மேல் திசை ஓடி வருகிறது. உடனே பார்த்தேன், அடடா நம்மளை அழிப்பதற்காக கம்சன் மாமன் அழைத்தது என்று என்ன செய்தேன்? ஏறித்தேன் வலது துணையால் எட்டி உதைத்தேன். அந்த தகடாசுரன் அங்கேயே மடிந்தான். அப்படி மடிந்ததும் அல்லாமல் என்னுடைய மாமன் கம்சனையே என் கரத்தாலேயே நானே கொன்றேன். அப்படி இருந்தாலும்
மண்ணை அள்ளி அள்ளி உண்ட எங்கள் மதுசூதனா, மாயங்கள் செய்த எங்கள் மாலோலனா. மண்ணை அள்ளி அள்ளி உண்ட எங்கள் மதுசூதனா, மாயங்கள் செய்த நீதன் மாலோலனா. உன்னை நான் பாட தினம் ஒரு நாள் போதுமா, நெஞ்சத்தில் அமர்ந்த எங்கள் நாராயணா. இருந்தாலும்
நானாக அவதரித்தேன். அப்படி இருக்கின்ற நேரத்திலே இன்றைய தினத்திலே எதற்காக நாம் அவதரிக்கிறது தெரியுமா? என்னை கோரி பூமா தேவியானவள் சிறு குழந்தையாக இருந்து ஸ்ரீ வில்லிபுத்தூரிலே எனக்காக உருவத்தை மாற்றி ஆண்டாளாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
அன்னவரிடத்திலே செல்ல வேண்டும். சென்று அவள் எனக்காக நந்தவனத்திற்கு சென்று அங்குள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து முதலில் அவள் கயிற்றிலே மாலையாக போட்ட பிறகு எனக்கு அறிவிப்பாள். ஆகையால் அன்னை தினமும் என்னையே துதித்து வருகிறாள். அன்னவருக்கு காட்சி அளிக்க வேண்டும். இந்த வேடத்தை மாற்றி கோபால கண்ணனாக அவதரித்து வருகிறேன் வருகிறேன்.
அறிவோம் அறிவோம் நாராயணா.